சனி பகவானோட பயிற்சி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் நடக்குது. இந்த சனி பயிற்சியில் மீனராசிக்காரர்கள் ஜென்ம சனியில் மாட்ட போறீங்க. ஸோ நம்ம சொல்லும் போதும் அதே தான், இதே நாலு தசைகள் குரு, கேது, சந்திரன், செவ்வாய் தசாபுத்தி நடக்குது. ஆனால் எந்த கிரகத்தோட வீட்லையும் இல்லை, பார்வையிலும் இல்லை, சேர்க்கையும் இல்லாமல் இருபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு ஏழு. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri Vishnu Jothidam. நான் உங்கள் லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, வீடியோவோட தலைப்பை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பயிற்சி அப்படிங்கிறது நடக்க போகுது. இதை பற்றின நிறைய வீடியோக்கள் நீங்கள் யூடியூப் முழுக்கவே பார்த்துருப்பீங்க, இல்லை ஃபேஸ்புக்லையும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ அதிலிருந்தெல்லாம் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. அதாவது மீன ராசிக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய ஜென்ம சனி ரெண்டு விதமாக பலன் செய்ய போகுது. ஒன்று வந்து நட்சத்திர சஞ்சாரத்தின் அடிப்படையில் ஒரு விதமான பலன்கள், அப்புறம் தசாபுத்தியின் அடிப்படையில் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியின் அடிப்படையில் சில பலன்களை கொடுக்க போகுது. அந்த பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம இந்த வருடத்தோட சனி பயிற்சி எப்போ அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வருடத்தோட சனி பயிற்சி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுது. இந்த சனி பயிற்சினால மீன ராசிக்காரர்கள் ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு ஆபத்தான ஒரு நிலைக்கு வரப்போறீங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும், அதுக்கு என்னென்ன விதிவிலக்குகள் அப்படிங்கிறதெல்லாம் நான் வரிசையாக நான் சொல்கிறேன். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்தாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வருடக்கோள்கள் அனைத்துமே பெயர்ச்சி ஆக போறாங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் நம்மளோட சனி பகவான். சனி பகவானோட பயிற்சி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசம் நடக்குது. இந்த சனி பயிற்சியில மீனராசிக்காரர்கள் ஜென்ம சனியில மாட்ட போறீங்க. நம்ம சொல்லக்கூடிய அந்த நட்சத்திர சஞ்சார பலன்கள், அப்புறம் தசாபுத்தியின் அடிப்படையில் வரக்கூடிய பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி யார் யாருக்கெல்லாம் இந்த ஜென்ம சனி எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத சொல்றேன். இதுல வந்து விதிவிலக்குகள் அப்படிங்கிறத சொல்றேன். ஏன்னா ஜென்ம சனி ஒட்டுமொத்தமா தீமையே செய்யும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஜென்மசனி வந்துச்சுன்னா கடன் வரும், நோய்கள் வரும், எதிரிகள் வருவாங்க. இது எல்லாமே இது வந்து ஒரு டிபிக்கலான ஜென்மசனியோட பலன்கள். ஆனா இதுல இருந்து யாரு தப்பிப்பா அப்படிங்கிறதுக்கான சில விளக்கங்களை நான் ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா நிறைய வீடியோக்கள் நானும் பார்க்கும்போது அதுல வந்து ஜென்மசனியில கவனமா இருங்க, அதை செய்யாதீங்க, இதை செய்யாதீங்க, அப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்கன்னு பயமுறுத்தல்கள் தான் நிறைய இருக்கே தவிர வழிகாட்டல்கள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவா இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதன் அடிப்படையில மீனராசிக்காரர்கள்ல யாரு ரொம்ப அதிகமா கவனமா இருக்கணும் அப்படின்னா முதல்ல முப்பது வயதுக்குள்ள இந்த மீனராசியை சந்திக்கக்கூடிய நபர்கள், சரிங்களா? ஏன்னா இது வந்து உங்களுக்கு முதல் சுத்து. முதல் சுத்து அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். கடந்த ரெண்டு வருஷமாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த கடினமும் இன்னுமே கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுல இந்த ஏழரை சனி ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வந்து உங்க வாழ்க்கையே புரட்டி போட்டுருமா அப்படின்னா இல்ல. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து ஒரு மாதிரியான ஸ்ட்ரிக்டான டீச்சர் மாதிரி. அதாவது ஒரு ஸ்ட்ரிக்டான டீச்சர் பாடம் நடத்தும் போது நமக்கு கடினமா இருக்கும். ஆனா வாழ்க்கையில பின்னாட்கள் நம்ம யோசிக்கும் போது அவரை நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு மரியாதையில ஒரு பெரிய இடமா வச்சிருப்போம். ஏன்னா அந்த நபர் அவ்வளவு கடினமா நமக்கு சொல்லிக் கொடுக்க போய் தான் நம்ம இந்த வாழ்க்கையில இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்கோங்கிற அந்த ஒரு நன்றி உணர்வு இருக்கு இல்லையா, அதே மாதிரியான ஒரு தன்மை தான் சனி பகவான் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் இந்த ராசிகளுக்கு கொடுப்பார். அதே தான் மீன ராசிக்கும். முப்பது வயதுக்குள்ள ஜென்மசனி ஃபேஸ் பண்ணக்கூடிய மீனராசிக்காரர்கள் மட்டும்தான் கவனமா இருக்கணும். அந்த கவனமே சனியோட ஸ்ட்ரிக்ட்னஸ் தான் இருக்குமே தவிர சனி வந்து உங்க வாழ்க்கையை டோட்டலா புரட்டி போட்டுற மாட்டார். அடுத்த விதிவிலக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்கிறவங்க. இப்போ சில பேர்லாம் நம்ம பார்த்திருப்போம், இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுலேயே வெளிநாடு போயிருவாங்க, செட்டில் ஆயிருவாங்க, அங்கேயே வீடு வாகனம் எல்லாமே வாங்கி செட்டில் ஆயிருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் இந்த ஏழரை சனியை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு அதிகபட்ச சிக்கல்கள் என்ன வரும் அப்படின்னா, உடம்பு ரீதியான பிரச்சனைகள், ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் வரும், அல்லது வேலையில சின்ன சின்ன தகுதி குறைப்பு அல்லது நமக்கான ப்ராப்பரான ரெகக்னேஷன் கிடைக்காம இருக்கும், இவ்வளவுதான். அதை தாண்டி வேற எந்த பெரிய பிரச்சனைகளும் இருக்காது. பூர்வீகத்தில் இருக்கவங்க தான் கவலைப்படணும். பூர்வீகம்னா உங்களோட பிறந்த ஊர் அல்லது அதுக்கு அருகில எங்கேயாவது ரொம்ப நெருக்கமா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா சொந்தத்தினால பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து வந்து போகும். இது வந்து எல்லா சுத்தும் நடக்கிறவங்களுக்கு, அதாவது முதல் சுத்து, ரெண்டாம் சுத்து, மூன்றாம் சுத்து, இந்த மூன்று சுற்றுகளுமே நடக்கக்கூடிய ஏழரை சனி நடக்கிற மீனராசிக்காரர்களுக்கு சொல்றேன். இது நிறைய பேருக்கு சந்தேகம் வரலாம், அந்த சுற்றை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது. இதுக்கான ஒரு வழி சொல்றேன். முப்பது வயசுக்குள்ள நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இது வந்து முதல் சுத்து. முப்பத்தி ஒண்ணுல இருந்து அறுபது வயசுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாவது சுத்து. அறுபது வயசுக்கு மேல இப்ப நீங்க இருக்கிறீங்க, இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இது மூணாவது சுத்து. இதுல இன்னொரு ஒரு கணக்கும் இருக்கு. சில பேருக்கு வந்து பிறக்கும் போதே ஏழரை சனி நடக்கும், அஞ்சு வயசு வரைக்கும் ஆறு வயசு வரைக்கும் ஏழரை சனி நடக்கும். அப்போ இது எங்களுக்கு ரெண்டாவது சுத்து தானே, ஏன்னா இது வந்து கரெக்டா ஒரு முப்பது வயசுல அவங்க வந்து ஜென்ம சனி எதிர்கொள்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அது வந்து பாதி பாதியா வர்ற மாதிரி தெரியும். இருபத்தெட்டு வயசுல ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கும், முப்பத்தஞ்சு வயசுல முடியும். அப்போ நாங்க என்ன பண்றது அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. அது ஒண்ணும் இல்ல, பத்து வயசு வரைக்கும் வரக்கூடிய ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டமத்து சனி இது எல்லாமே நம்மளோட பேரண்ட்ஸை தான் பாதிக்கும், அம்மா அப்பாவை தான் பாதிக்கும். பத்து வயசுக்கு மேல வரக்கூடிய ஏழரை சனி, அதாவது அதுக்கப்புறம் வரக்கூடிய ஜென்ம சனியோ அஷ்டமத்து சனியோ ஏழரை சனியோ தான் நம்மளை டைரக்டா பாதிக்கும். அதை தான் நீங்க முதல் சுத்துன்னு எடுத்துக்கணும். அதை கணக்கு பண்ணி நீங்க வச்சீங்கன்னா ஈவன் இப்போ உங்களுக்கு முப்பது வயசா இருந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு இருபத்தெட்டு இருபத்தொன்பது வயசுல ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்குது, நான் இதை எப்படி கணக்கு பண்றதுன்னு ஒரு சந்தேகத்துல இருந்தா கூட இது முதல் சுத்து மாதிரி தான் ஆக்ட் பண்ணும். அதனால இதை வந்து நீங்க இப்போ ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு குழப்பிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அதை சொல்றேன். அதனால இந்த முதல் சுத்து நடக்கிறவங்க மட்டும்தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ரெண்டாம் சுத்து மூணாம் சுத்து பெருசா பிரச்சனைகள் இல்லை. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் இந்த ஏழரை சனி ஜென்ம சனியை பத்தி கவலைப்பட வேண்டாம். இப்போ முடிஞ்சுதா? இப்போ நம்ம வந்து இந்த வீடியோக்கான ரியல் கண்டென்ட்டுக்குள்ள போலாம். இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் மீன ராசியில சஞ்சரிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டோம். மீன ராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கும் இதே நட்சத்திரத்தில் தான் நீங்களும் பிறந்திருப்பீங்க. உங்க ஜென்ம சனி, அதாவது உங்களோட ராசியிலேயே சனி பகவான் சஞ்சரிக்கிறார். ஸோ இந்த ராசியில சஞ்சரிக்கிறாரு அப்படின்னாலே அந்த ராசிகளுக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் சஞ்சரிக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதன் அடிப்படையில் ஒரு மூணு விதமான காலகட்டங்கள் இருக்கு. அதை நான் முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பூரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியோட காலம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். ரேவதி நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். இதுல பூரட்டாதி நட்சத்திரத்தில் எவ்வளோ நாட்கள் இருக்கிறார் அப்படின்னா முப்பது நாட்கள் இருப்பார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்கும்னு சொல்லியிருந்தோம். அதுலேருந்து ஒரே ஒரு மாதம் மட்டும்தான் புரட்டாதி, அந்த நாலாம் பாதம், வேற ஒன்றும் இல்லைங்க, மூணு பாதங்கள் கும்பத்தில் வரும், ஒரே ஒரு பாதம் மட்டும் மீனத்தில் வரும். அதுதான் அந்த பூரட்டாதி நாலாம் பாதம். அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் வெறும் ஒரு மாதம் தான் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். சரிங்களா? அதனால அது வந்து பெருசா ஒரு காலகட்டங்கள் இல்லை. அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி எண்பத்தஞ்சு நாட்கள் பதிமூணு மாசம் சஞ்சரிக்கிறாரு. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே பதினெட்டு வரைக்கும் ஆல்மோஸ்ட் தேர்ட்டீன் மந்த்ஸ், பதிமூணு மாதங்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்க போறாரு. தன்னோட சுய நட்சத்திரத்திலே சனி பகவான் சஞ்சரிக்க போறார். இதுதான் கொஞ்சம் கொடுமையா இருக்கும். மீனராசிக்காரர்கள் எல்லாருமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். நான் சொன்ன முதல்ல சொன்ன அந்த பூர்வீகத்தில் இருக்கிறவங்க முப்பது வயதுக்குள்ள உங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்களும் மிக மிக கவனமா இருக்கணும். இந்த முன்னூத்தி எண்பத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னா தீராத ஒரு மனக்குழப்பம் அப்படிங்கிறது வரும். அதாவது எது செஞ்சாலும் அது வந்து தவறா முடியும், அல்லது நம்ம செய்யக்கூடிய செயல்களில் நமக்கான வெற்றி அப்படிங்கிறது உடனடியாக கிடைக்காது. இந்த மாதிரியான, அதாவது ரியாலிட்டியில பெருசா எந்த இஷ்யூமே இருக்காது. உங்களோட ஃப்ளோ அப்படிங்கிறது போயிட்டு இருக்கும், உங்களுக்கான வருமானம் வந்துகிட்டு இருக்கும், உங்களுக்கு தேவையான அங்கங்க நமக்கு ஹெல்ப்பும் அப்படிங்கிறதும் கிடைக்கும். அது வெளியிலையும் சரி வீட்லையும் சரி. ஒரு தீராத ஒரு மனக்குழப்பம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் அதை. அந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த முன்னூத்தி எண்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கும். இது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா இது வந்து சனியோட ஒரு வாழ்வியல் பாடம் தானே தவிர சனி உங்களை வந்து டோட்டலாக டெஸ்ட்ராய் பண்ணிட மாட்டார். ஏன்னா அந்த ஜென்ம சனி ஏழரை சனி காலகட்டங்கள் அப்படிங்கிறதே நம்மளை வழி நடத்துறதுக்கான ஒரு பிட் ஸ்டாப் மாதிரி. இப்போ ரேஸ்லலாம் பார்க்கும்போது வேகமாக போயிட்டு இருக்கிற வண்டி வேகமாகவே போயிட்டு இருக்காரு இல்லையா, ஒரு குறிப்பிட்ட லேபுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு இடத்துல நிறுத்தி அதுக்கு பெட்ரோல் போடுவாங்க, அதுக்கு டயர் மாற்றுவாங்க, இந்த மாதிரியான ஒரு ஒர்க் ஷாப் மாதிரியான ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு இதெல்லாம் செய்வாங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட அந்த காலகட்டம், இந்த ஏழரை வருஷமோ அந்த ரெண்டரை வருஷமோ அந்த ஜென்ம சனி ஏழரை சனி காலகட்டத்தை சொல்றேன், நம்ம வாழ்க்கையில வரும்போது அது ஒரு பிட் ஸ்டாப் மாதிரி. அந்த இடத்துல நம்ம எதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எது தவறானது எது சரியானது அப்படிங்கிறத நமக்கு கற்றுக் கொடுத்து அதுக்கப்புறம் நம்மளை திரும்ப ரேஸில் ஓட வைக்கும். அதுதான் அங்கே விஷயம். அதுக்கு சனி தான் முழு பொறுப்பு. ஸோ அதனால இந்த மனக்குழப்பங்கள் எல்லாமே இருந்தால் கூட இது கற்பனை பயங்கள் தான், ரியாலிட்டியில் பெரிய எந்த இஷ்யூமே இருக்காது அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. இதுதான் இந்த முன்னூற்றி எண்பத்தி ஐந்து நாட்கள். இதில் வேலை கிடைக்கும், புதிய தொழில் பண்ணலாம், எல்லா ரிஸ்க்குமே எடுக்கலாம். ஆனால் கேல்குலேட்டிவாக எடுங்க. உங்களுக்கு இப்போ நல்ல தசைகள் நடக்குதாங்கிறதையும் பார்த்து எடுங்க. இந்த தசைகளை பற்றி நம்ம கடைசியாக பேசுவோம். அடுத்தது ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் சனிக்கு மிக பிடித்த நட்சத்திரம். இன்னொன்று ஒரு சுப கிரகத்தோட நட்சத்திரம். அதில் ஒரு முன்னூற்றி எண்பது நாட்கள் இருப்பார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அஞ்சாவது மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாவது மாசம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாவது மாசம் அடுத்த சனி பயிற்சியும் வருது. ஸோ அடுத்த சனி பயிற்சிங்கிறது மேஷத்துக்கு சனி பகவான் வந்துடுவார். நம்ம அதை அப்போ பார்க்கலாம். இது ஒரு முன்னூத்தி எண்பது நாட்கள். இது அற்புதமா இருக்கும். சனி கொடுத்த பிரச்சனைகள், தாமதங்கள், தடங்கல்கள் இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு. சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் போது கொடுத்த வாழ்வியல் பாடங்களை நம்ம ஒரு பரிசா அல்லது வெற்றியா மாத்துறதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது இது ஒரு அற்புதமான காலகட்டம், சிறந்த ஒரு ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். ஈவன் ஜென்மசனியா இருந்தா கூட இது ஒரு பொற்காலம், பாலைவன சோலை, நீ எப்படினாலும் சொல்லலாம் அந்த வார்த்தைகள்ல. நல்ல பொருளாதார வளம் இருக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும், மன மகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இந்த குழந்தை மாதிரியான விஷயங்கள் உங்க ஜனனகால ஜாதகத்துல குருவோட அனுகிரகம் மற்றும் ஐந்தாம் அதிபதியோட அனுகிரகம் வேணும். அதே மாதிரி வீடு கட்ட ஆசைப்படுறவங்களுக்கு நிலம் வாங்க முடியும். புதன்கிறது காலி நிலத்தை குடிக்கும், காலி நிலம் வாங்க முடியும், நல்ல விலைக்கு கிடைக்கும். அல்லது நீண்ட நாள் இழுத்துட்டு வந்த ஏதாவது சொத்து பிரச்சனைகள் மாதிரியான விஷயங்கள் இந்த நேரத்தில் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த சனி என்னென்னலாம் தடங்கள் கொடுத்தாரோ அது எல்லாமே அப்படியே அப்சைட் டவுனா மாறி அந்த தடங்கல்கள் நமக்கு படிகள்களா மாற்றி வெற்றிகளை இந்த ரேவதி நட்சத்திரத்தில் அமர்ந்த சனி பகவான் கொடுத்துருவார். இதுதான் சிம்பிள் டேர்ம்ல சொல்லணும்னா சனியோட நட்சத்திரம் டம்ப் பண்ணும், புதனோட நட்சத்திரம் வெற்றியா குரோத்தை கொடுக்கும். இதுதான் நட்சத்திர அடிப்படையில இந்த வருட சனி பெயர்ச்சியினால மீன ராசிக்காரர்கள் அனுபவிக்க போற பலன்கள். இதுக்கப்புறம் தசாபுத்தியின் அடிப்படையிலையும் நம்ம ஒரு தடவை பார்த்துருவோம். இந்த தசாபுத்திக்கான பலன்கள் வந்து நம்ம நிறைய வீடியோக்கள்ல உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்க பார்க்குற இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் பலன்கள் எல்லாமே வெறும் உங்களோட ராசி அண்ட் நட்சத்திரத்தை வச்சு நம்ம கணிக்கிறது தான். இது கோச்சார பலன்கள். உலகத்துல எத்தனையோ கோடி பேர் மீன ராசியில பிறந்திருப்பீங்க. அவ்வளோ கோடி பேருமே ஒரே மாதிரியான வாழ்க்கையா வாழ்றோம் இல்லை இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் வந்து பெரிய பணக்காரரா இருக்காரு, இன்னொருத்தர் அன்றாடங்காட்சியா இருக்கிறாரு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஏற்றத்தாழ்வுகள் ஒரே ராசிக்குள்ள வர்றதுனால தான் இந்த தசாபுத்திகள் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ஸை பெறுது. அதன் அடிப்படையில் உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் இந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களோட நட்சத்திரத்துக்கு நேராக இப்போ இருக்கக்கூடிய வயதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நடக்கிற தசை அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இதில் உங்களுக்கு என்ன தசைன்னு பார்த்துட்டு அடுத்த ஸ்லைடில் இந்த சனி பெயர்ச்சியினால உங்களோட தசையின் அடிப்படையில் நீங்கள் எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் ஏழரை சனி கொடுமையாக அனுபவிப்பீங்க, இதில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குறைவாக இருக்குதோ அந்த அளவுக்கு நல்லது, அதிகமாக இருந்தால் கெடுதல், குறைவாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஏழரை சனி கொடுமை அப்படின்னு இதை நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் இதை சிம்பிளாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து மொத்தம் மூணு கேட்டகரிஸ் இருக்குது. நன்மை, மத்தியமம், தீமை. சரிங்களா? நன்மைன்னு வரக்கூடியதில் மூணு வேரியண்ட்டும், மத்தியமத்தில் மூணு வேரியண்ட்டும், தீமையில் மூணு வேரியண்ட்டும் இருக்குது. நான் இதில் வந்து அந்த கிரகங்களை மட்டும் சொல்கிறேன். இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணாவே உங்களுக்கு வந்து காம்ப்ளிகேஷனாக இருக்காது. சரிங்களா? ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ உங்களுக்கு வந்து குரு தசையோ கேது தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ இப்போ நடந்து உங்களுக்கு வந்து இந்த நாலு கிரகங்கள் குரு அல்லது வளர்பிறை சந்திரன், அதில் வளர்பிறை அப்படிங்கிறது போட மறந்துட்டோம், குரு அல்லது வளர்பிறை சந்திரனோட பார்வை சேர்க்கை அல்லது வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு பர்சன்ட் கூட இந்த ஜென்மசனியோட பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. That means ஏழரை சனியோட கொடுமை உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி தான் குரு கேது சந்திர செவ்வாய் தசைகள் நடந்து சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த கிரகங்கள் நன்மையான கிரகங்கள் தான் அந்த குரு கேது சந்திரன் செவ்வாய். ஆனால் பாப கிரகங்களோட பார்வை சேர்க்கை பெறதுனால எப்படியும் நீங்க நாற்பது சதவீதம் அந்த ஏழரை சனி கொடுமையை அனுபவிப்பீங்க. ஏன்னா தசை நல்லா இருக்கு, ஆனா தசையை அந்த சனி ராகு செவ்வாய் வந்து கெடுக்குது பார்வை சேர்க்கை வீடுகள்னால. இது ஒரு புரிதலுக்காக நான் சொல்றேன். அடுத்தது மூணாவதும் அதே தான். இதே நாலு தசைகள் குரு கேது சந்திரன் செவ்வாய் தசை புத்தி நடக்குது. ஆனா எந்த கிரகத்தோட வீட்லையும் இல்லை, பார்வையிலும் இல்லை, அவங்க ரொம்ப பிளாங்கா இருக்காங்க, யாரோட சேர்க்கையும் இல்லாம. இருபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு ஏழரை சனி கொடுமை இருக்கும். இதெல்லாம் நல்லது, அதனால தான் நன்மைங்கிற கேட்டகரியில் வந்திருக்கு. இதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல நன்மை. அப்புறம் மத்தியமத்தில் சனி புதன் சூரியன் இதே கால்குலேஷன் தான். குரு சந்திரனோட பார்வை சேர்க்கை இருந்துச்சுன்னா நாற்பது சதவீதம் ஏழரை சனி கொடுமை. சனி புதன் சூரியனுக்கு சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா எண்பது சதவீத ஏழரை சனி கொடுமை. இதே மூணு கிரகங்களுக்கு எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லை அப்படின்னா அறுபது சதவீத ஏழரை சனி கொடுமை. கடைசியா தீமைன்னு வரக்கூடிய கேட்டகரியில பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரதசை, சுக்கிரதசை மீன ராசி மீன லக்னத்துக்கு கொடுமையா இருக்கும். இதுல நிறைய பேர் சந்தேகமும் கேட்குறீங்க கன்சல்டேஷன்ல. என்னன்னா நான் மீன ராசியில பிறந்திருக்கேன், ஆனா துலா லக்னத்துல பிறந்திருக்கேன். துலா லக்னத்துக்கு சுக்கிரன் நன்மை செய்வார், மீன ராசிக்கு சுக்கிரன் தீமை செய்வார். இதை நான் எப்படி பலன் எடுக்கிறது? இது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். இதுக்கான விளக்கத்தையும் நான் இந்த நேரத்தில் தாரேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெறும் மீன ராசியை பொறுத்து தான் இருக்கு. மீன ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு சுக்கிரன் கண்டிப்பா தீமையை தான் செய்வார். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான யூனிக்கான ஜாதகங்கள் உலகத்தில் இருக்குது. அந்த ஜாதகத்தை நீங்க வந்து ரிப்ளிகேட் பண்ணவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் யூனிக்னஸ் இருக்கு. அந்த யூனிக்னஸோட நாயகனே யாருன்னா லக்னம் தான். லக்னம் லக்னாதிபதி அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த லக்னாதிபதியா ஒரு கிரகம் வந்து அந்த தசை நடக்கும்போது அது ஈவன் உங்களோட ராசிக்கு தீமை அளிக்கக்கூடிய தசையா இருந்தா கூட அது நன்மையை தான் அளிக்கும். புரியுதுங்களா? இப்போ நான் சொன்னதை திரும்ப கூட கேளுங்க, அப்போ இன்னும் நல்லா புரியும். இதுல வந்து ஒன்று அஞ்சு ஒன்பது எடுத்துக்கலாம். உங்களோட லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது இந்த தசைகள் உங்களுக்கு நடந்துச்சுன்னா அதையும் நீங்க இந்த ஏழரை சனி கொடுமையில ஜீரோ பர்சன்ட் சேர்த்துக்கலாம். அதாவது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கிற ஒரு வார்த்தை இதுக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும். ஈவன் அவங்க வந்து உங்க ராசிப்படி தீமை அளிக்கக்கூடிய ஒரு தசைகளா இருந்தா கூட லக்னப்படி அவரு லக்னாதிபதியாவோ ஐந்தாம் அதிபதியாவோ பாக்கியாதிபதியாவோ இருந்தா, இதுல லக்னாதிபதிக்கு கொஞ்சம் வீரியம் அதிகம். இந்த மூணு கிரகங்களா அந்த கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தசை நன்மை செய்யும். இதுதான் இதை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விளக்கம். உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் சின்ன சின்ன பரிகாரங்களும் செஞ்சுட்டு வாங்க. எப்போதும் சொல்ற மாதிரி தான் ஏழரை சனிக்கு நம்ம செய்ய வேண்டிய முழு முதற் பரிகாரம் அப்படிங்கிறது நிறைய தர்ம காரியங்களில் ஈடுபடுறது. முடிஞ்ச அளவுக்கு ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழு நோயாளிகள் இந்த மாதிரி நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டு வாங்க. ரெண்டாவது உங்களோட குலதெய்வ வழிபாடு, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளிநாடுகளில் இருந்தீங்கன்னா ஒரு போட்டோவோ இல்லை ஒரு ஐடலோ வாங்கி உங்க பூஜை அறையில வச்சு கும்பிட்டு வரலாம். இல்லைன்னா அங்கே இருக்கிற ஏதாவது ஒரு சின்ன சின்ன கோயில்களுக்கு கூட போயிட்டு வரலாம். வார வாரம் சிவன் கோயில்களுக்கு கூட போயிட்டு வரலாம். ஏன்னா மீனராசிக்கு எப்போதுமே சிவன் வழிபாடு அப்படிங்கிறது மிகச்சிறப்பாக தரும். கடன் நோய் எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை தரும். சிவன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட மீனராசி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.